இவர் வந்து திருமூலர். இவங்க வந்து நாலு பேர் இந்த உலகத்துக்கு சிவபெருமான்கிட்டேருந்து வராங்க. ஒன்று திருமூலர், இன்னொன்று வியாக்ரபாதர், இன்னொன்று பதஞ்சலி, இன்னொன்று சிவமாமுனி. இந்த நாலு பேர் இந்த உலகத்துக்கு வந்து ஞான போதனைகளை பண்ணி இந்த உலக மக்கள் ஞானத்தை பெறணும், கடவுளை அடையணும் அப்படின்றதுக்காக மூவாயிரம் பாடல்களை எழுதியிருக்காரு. அந்த மூவாயிரம் பாடல்களும் வாழ்க்கையை பற்றியும் இருக்குது, கடவுளை பற்றியும் இருக்குது, மனிதன் எப்படி வாழணும், எப்படி அடையணும் அந்த கடவுளைன்னு எல்லா விளக்கங்களும் கொடுத்துருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். துக்கத்திலேருந்து வெளியே வரீங்கோ. துக்கமும் சந்தோஷமும் உலகத்துக்கு சகஜம். ஆனால் அமைதியை வாழ முடியல. அமைதியாக வாழ பழகுங்கோ. அதுதான் வாழ்க்கையினுடைய சிறப்பு. நன்றி, வணக்கம்.